Hi viewers, very good morning. நான் உங்கள் ஷெரீஃப். இன்றைக்கி ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் ஆட்டந்தாங்கல்ல ஒரு சூப்பரான வீடை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த வீடை ரிவ்யூ பண்ணதுக்கு முன்னால் இது எங்கே இருக்குது, சரௌண்டிங்கெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம ரேவதி சூப்பர் மார்க்கெட், ரெட்ஹில்ஸ் இருக்க ரேவதி சூப்பர் மார்க்கெட்லேருந்து கரெக்டாக 1.8 கிலோமீட்டர்ஸு. இன்றைக்கி ரெட்ஹில்ஸை சொல்லப்போனால் ரொம்ப அருமையான வளர்ச்சி. இந்த மெட்ரோ அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்துக்கிட்டு மாதாவரம் மாதிரி ரெட்ஹில்ஸும் நல்ல வளர்ச்சி. இப்போ நம்ம நின்று வந்து பார்த்திங்கன்னா பாடியநல்லூர் ஜங்ஷன்னு. ரேவதிலேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த ஜங்ஷன் நம்ம வந்து சேர்ந்துடலாம். இந்த ஜங்ஷன்லேருந்துட்டு நம்ம பார்க்க போகிற வீடு வந்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 800 மீட்டர்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போது இந்த வீடை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட இந்த வீடு வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு லேண்ட் வித் பில்டிங் அப்ரூவ்டு. சரௌண்டிங்கெல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்ல அருமையான வீடுங்க. ஒரு சைலண்ட்டான ஒரு சூழ்நிலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் தெளிவான நல்ல கன்ஸ்ட்ரக்ஷனு. கீழே பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஒரு 2 போர்ஷன்ஸு ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. ஒன்று வந்துக்கிட்டு 2 BHK, ஒன்று வந்து சிங்கிள் BHK. First ஃப்ளோருக்கு நம்ம வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துக்கிட்டு ஒரு போர்ஷன் தான் 3 BHK உடைய ஒரு போர்ஷனு. பாருங்கள், பால்கனி வியூவில் வந்துட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா வென்டிலேஷன் செட்பேக்லாம் விட்டு நல்லா அருமையாக இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஆனோன்னு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஹாலு, நல்லா இன்டீரியர்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஹாலுக்கு. பாருங்கள், ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹாலு. அதுக்கு மேலேயே ஸ்டேர், சின்ன ஸ்டேர் கொடுத்துட்டு அழகாக டிசைன் பண்ணி ஒரு டைனிங் கட்டியிருக்காங்க. பாருங்கள், டைனிங் வந்துக்கிட்டு ஃபுல்லாக ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணி ரொம்ப சீலிங் ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு பெட்ரூமு. பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா வந்துட்டு கேபினெட்லாம் போட்டு ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. அதுலேருந்து எக்ஸிட் ஆன உடனே பக்கத்துலேயே இன்னொரு ரூமு. இந்த ரூம் பார்த்திங்கன்னா இந்த ரூமில் கூட வந்துட்டு நல்லா ஸ்பேஷியஸான ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயும் ஒரு அட்டாச் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு எக்ஸிட் ஆனவுடனே ஒரு சூப்பரான ஒரு கிச்சனு. கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா வந்துட்டு கேபினெட் ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அழகாக நேர்த்தியாக வென்டிலேஷன்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த கிச்சன்லேருந்து வெளியே வந்தோடனே ஒரு கிட்ஸ் ரூமு. பாருங்கள், கிட்ஸ் ரூமு. இதுலேயும் நல்ல வென்டிலேஷனு. அதுக்கு பக்கத்தில் ஒரு யூட்டிலிட்டி ஏரியா, அதுலேயும் ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா செட்பேக் விட்டு நல்லா வென்டிலேஷனுக்காக நல்ல ஏற்பாடோடு கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரொம்ப அருமையாகவே இந்த வீடை கட்டியிருக்காங்க. அது பாருங்கள், ஹாலு, டைனிங் ஹாலு எல்லாமே வந்துட்டு சிறப்பாக இருக்குது. இந்த வீட்டுடைய விலையை பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு 1 crore 39 lakhs சொல்கிறாங்க. பில்டிங் வித் லேண்ட் அப்ரூவ்டு. நம்ம இருந்து ஒரு 15,000 ரூபாய் நம்மளுக்கு வாடகை கிடைக்கும். இல்லை வெறும் வாடகை வேணால் மொத்தம் போர்ஷன் விட்டோன்னா ஒரு 30,000 ரூபா வாடகை கிடைக்கும். பாருங்கள், சைலண்ட்டான ஒரு கம்யூனிட்டி. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 800 மீட்டர்ஸ்லேயே பாடியநல்லூர் ஜங்ஷன் வந்துடும். ஒரு 1.8 கிலோமீட்டரில் ரேவதி சூப்பர் மார்க்கெட்டோடைய ஜங்ஷன் வந்துடும். ஸோ இந்த சிறப்பம்சங்கள் கூட, எவ்வளோ சிறப்பம்சங்கள் கூட இந்த வீடு சேல்ஸ் வந்திருக்கு. இதை பற்றி மேலும் அறிய எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.